ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அமாவாசை தாங்க. இந்த அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு செழிப்போடு வந்து இருக்கும். அதாவது அமாவாசை அப்படின்னா எல்லாரும் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களே தவிர அந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியறது கிடையாது. பொதுவாக அமாவாசை அப்படின்றது நம்மளுடைய பித்ருக்களை வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நாள் தான். அதுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் அந்த நாளில் வழிபாடு செய்கிறதுனாலையும் எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்கிறோம். அதாவது ஒரு உயிர் இறந்துருச்சு அப்படின்னா அந்த உயிர் கண்டிப்பாக வந்து அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அப்படி சாந்தி அடையாத உயிர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா அதன் மூலமாக தான் அந்த குடும்பங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. இந்த உலகத்தில் நிறைய உயிர்களை பூமியில் வந்து கடவுள் படைச்சிருந்தாலுமே கூட மிகப்பெரிய புனிதமான பிறவி அப்படின்னு பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது மனித பிறவி மட்டும்தாங்க. ஸோ இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளுக்குமே அவங்களுடைய ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தால் மட்டும்தான் வந்து தீர்மானம் செய்யப்படுது. ஸோ இந்த பாக்கியஸ்தானம் வலிமை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். பொதுவாக இந்த ஸ்தானம் வலிமை பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கும் பிரபஞ்சம் நமக்கு ரெண்டு விஷயங்களை வந்து கொடுத்துருக்கு. அதில் ஒன்று தான் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய பூஜை, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுகளை கூட ஒரு சில குடும்பங்களை வந்து தொடர்ந்து வந்து செய்யக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது. ஆனால் இந்த பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய பூஜைகளை வந்து மறந்துடுறாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் உங்களுடைய பித்ருக்களை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, எல்லா விதமான வளங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக பித்ருக்கள் அப்படின்றவங்க வேற யாருமே கிடையாது, நம்ம கூட நம்மளோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் பித்ருக்கள்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அவங்க ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சந்ததியினர் பாக்கியம் பலம் பெறணும், வாழ்க்கையில் முன்னேறணும், எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக வாழணும், அவங்களுக்கு எந்த தோஷமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வருவாங்க. இப்படி பூலோகம் வரக்கூடியவங்க ஆசைகளை வழங்குறதா ஐதீகங்கள் எல்லாம் சொல்லுது. ஸோ இதெல்லாம் அமாவாசை நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி பொருந்திய நாள். அதாவது சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னும் பிதுர்காரகன் அப்படின்னு சூரியனும் சொல்லுவாங்க. அதாவது தாய் தந்தை அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணையக்கூடிய காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தினத்தில் நம்ம மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதோ, தர்ப்பணம் செய்கிறதோ, உணவு படையலிட்டு செய்கிறதோ, இதையெல்லாம் செஞ்சோம்னா அவங்களுடைய ஆசைகளை வந்து நம்மளால் பெற முடியும். இப்படி முன்னோர்களுடைய ஆசைகளை பெறும்பொழுது மட்டும்தான் நம்மளுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். ஒருவேளை முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய பாக்கியம் இல்லாதவங்க எல்லாரும் கண்டிப்பாக அந்த நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய ஒன்பதாம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை வந்து வலிமைப்படுத்தி கொடுத்துடும். ஸோ இதனால் ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா திருமண தடை இருந்துகிட்டே இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருந்துகிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை ஆனால் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சில வீட்டில் நிறைய சம்பாதித்தாலுமே கூட பணம் வந்து கையிலே இருக்காது. வறுமை, தேவையில்லாத வறுமை, சாப்பாட்டுக்கே கூட வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலைகள்லாம் கூட ஒரு சிலர் இருப்பாங்க. மேலும் கடன் தொல்லை, எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள், அடிக்கடி வந்து நோய்வாய்ப்படுவாங்க, மருத்துவ செலவுகள் செய்துட்டே இருப்பாங்க. இது போல் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வணங்காமல் இருக்கிறதாங்க. இப்படி அவங்கள வழிபாடு அமாவாசையில் செஞ்சீங்க அப்படின்னா போதும், எல்லா பிரச்சனையுமே விலகி உங்களுடைய கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லாமல் பொதுவாக இறந்தவங்களுடைய, அதாவது இயற்கையாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய உடலுக்கு ஆன்மாவுக்கு உடனே வந்து முக்தி கிடைச்சிடும். ஆனால் மனசில் ஏதாவது ஒரு வேதனையை வச்சுக்கிட்டோ அல்லது கொடூரமான நோயினாலேயோ இல்லை அகால மரணமோ அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆன்மாக்கள்லாம் எளிதில் வந்து அமைதியை வந்து அடையாது, முக்தியை வந்து அடையாது. இது போல் இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவங்களுடைய வீட்டில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களானது நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் அகால மரணம் அடைந்திருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா முக்தி அடையாமல் இருந்திருக்குங்க. ஸோ சில வருத்தத்தக்க விஷயங்கள் தான் கண்டினியூஸாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆத்மா சாந்தி அடையாமல் இருந்திருக்கும். அப்படியே அந்த ஆத்மா சாந்தி படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுடைய சந்ததியினரால் மட்டும்தான் முடியும். அவங்க செய்யக்கூடிய முறையான வழிபாடு முறைகள் மட்டும்தான் அவங்கள வந்து சாந்திப்படுத்தும். ஸோ அதற்குரிய அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாள் நீங்களும் வந்து தொடர்ந்து வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. ஏன்னா இந்த வழிபாடுகள் உங்களை மட்டும் சரி பண்ணுறது கிடையாதுங்க, உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல ஒரு வளங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம வாழ்நாளில் நம்ம மற்ற நம்மளுடைய தலைமுறையினருக்காக சொத்து சேர்க்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, தவறு கிடையாது. ஆனால் இது போல் தோஷங்களை மட்டும் சேர்த்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க. இந்த பித்ருதோஷம் ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா கடவுள் என்ன ஆசைகளை கொடுத்தாலுமே கூட அது அவங்களுக்கு வந்து போய் சேராதான். அதை எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தது அப்படின்னா இந்த பித்ருதோஷம் தான்.
ஸோ கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்ற சூழலில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் எல்லாம் இருக்காங்கன்னா அவங்கள வழிபாடு செய்யுங்க. இல்லாதவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உரிய ஒரு விஷயந்தான் குலதெய்வ வழிபாடு. அன்றைய தினத்தில் ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்துட்டு வாங்க. என்றைக்கும் வந்து நல்லா இருக்க முடியும். ஸோ நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம முதல்ல வந்து காக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறவங்க குலதெய்வம் தாங்க. அவங்கள நம்ம கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். இந்த பதிவில் அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஒருவேளை ஒரு சிலரால் அமாவாசை விரதம் இருக்க முடியாமல் கூட போகலாம். குலதெய்வத்துக்கு கூட அன்றைய தினத்தில் போக முடியாமல் போகலாம். அப்படிப்பட்டவங்களாம் கவலையே படாதீங்க. அன்றைய தினத்தில் உங்களுக்கு கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு ஏழை எளியவர் யாராவது ஒருவருக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த ஒரு தானம் போதுங்க, உங்களை நல்லபடியாக வந்து வாழ வைக்கும். இது வந்து எல்லாம் எளிமையான பரிகாரங்கள். அன்னதானம் கொடுக்கறது, வஸ்திரதானம் கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் ஆட்களை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இதுபோல் உங்களுடைய முன்னோர்கள் யாராவது வீட்டில் இல்லாமல் இருக்காங்களா, யாருக்காக நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை விரதம் இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அமாவாசையை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதில் என்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, இதையெல்லாம் நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஏதாவது இருக்குன்னா மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போக போகுதுங்க. ஸோ உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி பண்ண போறீங்க. அதுவும் இந்த ஆண்டினுடைய இறுதி நாட்களை நம்ம நெருங்கிட்டோம். ஸோ இந்த ஆண்டோட உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து தீரப்போகுதுங்க. உற்சாகத்தோடு நீங்கள் புத்தாண்டை வந்து வரவேற்க காத்துட்ருக்கீங்க. ஸோ அதற்குரிய சூழ்நிலைகள் எல்லாமே எப்பயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. குடும்ப உறவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய உறவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்மேலும் மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் இல்லாத நிலைகளில் நீங்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. அதை பற்றிய கவலைகள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. ஸோ கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இனி வந்து கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரக்கூடிய நிலையில தான் வந்து இருக்கீங்க. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பாராத விஷயங்களை நல்ல திருப்பங்களை எல்லாம் வந்து பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு நீண்ட நாள் முயற்சிகள் ஏதாவது செய்துட்ருக்கீங்க, அது வந்து இப்போ வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் எப்போதுமே முயற்சிகளை மட்டும் கைவிடக்கூடாது. ஏன்னா விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. எப்போதுமே இந்த ஆண்டில் உங்களுக்கு நிறைய காரியங்கள் உடனே நடக்கலை அப்படின்னாலுமே கூட ஒன்று ஒன்றா வந்து வெற்றி அடைய ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு அட்டகாசமான நேரங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. தேவையில்லாத நண்பர்கள், உறவினர்கள் இவங்களையெல்லாம் நீங்கள் இப்போ வந்து விலக்கி வைக்க போகிறீங்க. மேலும் எதிரிகளுடைய தொல்லையில இருந்து இப்போ நீங்கள் வந்து விலக போகிறீங்க. இந்த நாட்களில் நீங்கள் நல்ல ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீண்ட தூர பயணத்தை மட்டும் கூடுமான வரைக்கும் வந்து தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பார்த்துக்கிறதும் நல்லது தான்.
ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலில் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஆபத்துக்களை வந்து ஏற்படுத்திக்காதீங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தினந்தோறுமே ஈசனை வழிபாடு செய்யுங்க. தினந்தோறுமே அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி ஈசனை வழிபாடு செய்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற திருநாமத்தை ஒரு முறையாவது சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிங்க. இதனால் ஈசனுடைய அருள் கிடைத்து உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.